நாங்கள் நாட்டை விட்டு ஓடி வந்து லங்காவி வந்து சேர்ந்தோம். லங்காவி வந்து சேர்ந்து நாங்கள் தங்கி நிற்க போகிற இடம் வந்து debaron ரிசோர்ட். இந்த debaron ரிசோர்ட்டுக்குள்ளே நாங்கள் இப்போ போக போகிறோம். இதை வந்து நான் உங்களுக்கு முற்றுமுழுதாக சுற்றி காட்டணும். ஏன்னு சொன்னால் சுற்றி காட்டினா தான் உங்களுக்கு வார நேரங்களில் தங்குறதுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும். அதில் உள்ள ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் நாங்கள் இப்போ வெளியில் சாப்பாட்டுக்காக வெளிக்கிட போகிறோம். அதுக்கிடையில் உங்களுக்கு ஒரு சிறிய காணொளி. தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகிற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்துட்டோம். இதில் இருந்து நாங்கள் வெளியேறி உணவுக்காக போக போகிறோம். இது எங்களோட ஹோட்டலின் வெளிப்பக்க பகுதி. இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு லெஷர் ஏரியாவே இருக்கும். கெடா என்று சொல்லப்படுற மாநிலத்தின் ஒரு பகுதி தான் லங்காவி. இது பெரிய தீவு. இதோட சேர்ந்த மாதிரியே நூற்றி மூன்று சிறிய தீவுகள் சேர்ந்த கூட்டங்கள் இருக்குது. இதில் நாங்கள் நிற்கிற இந்த இடத்துக்கு பேர் வந்து குவா என்பது அதில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு நகரம். இந்த நகர பகுதியில் ஏராளமான ஹோட்டல்ஸ் இருக்குது. அதில் உள்ள அநேகமான ஹோட்டல்ஸில் வந்து இப்படி ஒரு லெஷர் வேர்ல்ட் மாதிரியான ஒரு ஏரியா, லெஷர் ஏரியா செய்திருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக பொழுத போக்காட்டக்கூடிய ஒரு இடம். எனக்கு முற்றுமுழுதாக உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி காட்டவும் நாங்கள் தாங்கி நிற்கிற இந்த ரூமை காட்டவும் தான் ஆசை. பசியும் களையும் வந்து தொடர்ந்து இருக்குது. ஏனெண்டா ரெண்டு நாளாக தொடர்ந்து ட்ராவல் பண்ணின மாதிரி ஒரு நிலைமை. இந்த இடத்துல இருந்து தாய்லாந்து மற்றது அந்தமான் தீவுகள் எல்லாம் கிட்டே இருக்குது. கடற்பரப்பில் நின்று பார்க்கல அந்த போர்டில் போய்க்கல காட்டுவாங்க. இது நூற்றி நாலு தீவுகள்னு தலையாய தீவாக இந்த தீவு இருக்குது.
லங்காவியின் கழுகு ஒரு அடையாள சின்னம் மாதிரி மாஹா என்று சொல்கிற டவர் ஒரு அடையாள சின்னமாக இருக்கும். மாஹா தான் தெரிந்து கொண்டு இருக்கின்றது. நாங்கள் எல்லாரும் இப்போ கண்ணுக்கு கிட்டவாயே தெரிஞ்சு கொண்டு இருக்கின்ற அந்த கடை ஒன்றுக்கு சாப்பிட போகிறோம். ஊர்கள் மாதிரி மிக்க அமைதியாக இருக்குது. நிறைய கார் வந்து பார்க் பண்ணி இருக்கிறாங்க. இந்த காரில் இருக்கிறவங்களெல்லாம் எங்கே தான் போட்டாங்க என்று சொல்லி நினைக்கிற அளவுக்கு கிழமை நாள் ஒன்றே இவ்வளவு அமைதியாக இருக்குது. இது போயாவும் அல்ல, ஹாலிடேயும் அல்ல, அப்படிப்பட்ட ஒரு நாள் கூட இவ்வளவு அமைதியாக இருக்குது. ஏற்கனவே டிரைவர் காட்டியிருந்தால் ரோ ஸ்டேஷன் சொல்கிற ஒரு சாப்பாட்டு கடை, அதுக்கு தான் நாங்கள் இப்போ போகிறோம். நாங்கள் தங்கி நிற்கிற ரிசோர்ட்டு கிட்டவே உள்ள ஒரு சாப்பாட்டு இடத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம், ரோ ஸ்டேஷன். நாங்கள் இது மலேசியாவில் சாப்பிட போகிற முதல் சாப்பாடு. இங்கே வந்து பல வகையான கறிகள் சமைச்சு வச்சுருக்கிறாங்க. அப்படியே பார்த்து கொண்டு வாங்கோ. நாங்கள் இந்த பாறை மீன் கறி வந்து இங்கே ஒரு ஃபேமஸான சாப்பாடாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டுக்கு அதோட சாப்பிடுவோம்னு எடுத்துட்டேன். பீஃபுகள், வேறு மரக்கறிகள், சிப்பியல் அப்படின்னு சொல்லி பல வகையான கறி இருக்குது.
எல்லாமே நாசி தான். நாசின்னு சொல்லிச்சுன்னா சோறு. வெண்டிக்காய் போட்டு இங்கே மீன் குழம்பு வைக்கிறது நான் ஏற்கனவே காணொலிகளில் பார்த்ததால தெரியும். செம பசி. நாங்கள் சாப்பிடுவோம். ஒவ்வொரு தரம் அப்படி ஒவ்வொரு சாப்பாட்டு எடுத்திருந்தோம். இதை விட அன்னாசியிலையும் ஒரு கறி எடுத்திருந்தோம். பிள்ளைகள் பீஃப் கறி எடுத்திருந்துச்சுன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஒன்றை குடிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டு இடங்களை சும்மா சின்ன அளவில் சுற்றி பார்த்து கொண்டு போகலாம். மலையோடு கதை பேசுகின்ற மலை காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டு இருக்குது. ஒரு கடற்கரை சூழல். உங்களுக்கு மரங்களை பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கிற வேகத்திலே தெரியும் எவ்வளவு காற்று உள்ள ஒரு தீவு பகுதின்னு சொல்லி. தீவுன்னு சொல்லி சொன்னாலும் ஒரு நினைத்து பார்க்க இயலாத அளவுக்கு மலையும் கடலும் சூழ்ந்த ஒரு தீவாக இருக்குது. கிட்டத்தட்ட எங்களுக்கு பார்க்க எங்களோட கோல் ட்ரிங்கோமலி போன்ற ஏரியாக்கள் மாதிரி இருக்குது. நான் வந்து சாப்பிட்ட உணவை பற்றி சொல்ல வேணும். கிட்டத்தட்ட எங்கட ஹரியல் மாதிரியே இருந்துச்சு. பால் விட்டு நல்லா சமைச்சிருந்தாங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்ன்ற கட்டத்தில் மிக்க பசியாக இருந்தது. ஒரு மாதிரி நாங்கள் ஒரு உணவை சாப்பிட்டு முடித்தோம். லங்காவியில் நாங்கள் நிற்க போகிற நாட்கள் அற்புதமான பல இடங்களை காண இருக்கிறோம். இந்த அற்புதமான பல இடங்களை காண்பதற்காக நீங்கள் காணொளிகளை தொடர்ந்து பாருங்கள். இப்போ தென்னோலை வீசுறதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் வந்து இங்கே காற்று வீசுதுண்டு. இங்கே வந்து காற்றும் அதோடு சேர்ந்த மாதிரி ஒரு கண்ணை கூச வைக்கின்ற வெயிலும் இந்த லங்காவின் ஸ்பெஷலாக இருக்குது. அடுத்த காணொளிகள் உங்களுக்காக சிறப்பாக காத்திருக்கின்றது.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.